செல்வி ரியா அவர்களின் விருப்பத்தின் பேரில் நமது அடைக்கலம் இலவச முதியோர் இல்லத்துக்கு தேவைப்படும் ஒரு மாத மளிகைப் பொருட்கள் அவரது குடும்பத்தாரால் நமது அடைக்கலம் இலவச முதியோர் இல்லத்துக்கு வழங்கப்படுகிறது. இனிவரும் காலங்களில் அவரது குடும்பம் நோய் நொடியின்றி வளமோடும் நலமோடும் வாழவும், இன்னும் பல உதவிகள் தொடர்ந்து செய்ய கடவுள் அவர்களுக்கு துணை இருக்கவும், அவர்கள் குடும்பத்தாரின் விருப்பத்தின் பேரில் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி அனைத்தும் வெற்றி பெறவும், அவர்கள் நீண்ட நாள் ஒற்றுமையுடன் சந்தோஷத்துடன் வாழ நாம் இறைவனை பிரார்த்திப்போம். மா, குடும்பம் நல்லா இருக்கணும் வாழ்த்திடுங்க.
மலரொன்று எதிரிலே பேசுதே, கடவுளின் தரிசனம் காட்டுதே.
இனிமே உங்க பொண்ணு பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்வீங்க?
உயிரில் ஏதோ நடக்கிறதே, புதையல் கண்ட ஏழை.